அவன் கை வல்லமையை கண்டால் ஒழிய உங்களை போக விடான்னு அறிவேன். ஆகவே என்ன செய்ய போறாரா? Verse 20.
ஆகையால் நான் கையை நீட்டி
ஆகையால் நான் என் கையை நீட்டி
எகிப்தின் நடுவிலே நான் செய்யும்
எகிப்தின் நடுவிலே நான் செய்யும்
சகலவித அற்புதங்களினாலும் அதை வாதிப்பேன்.
சகலவித அற்புதங்களாலும்.
அதற்கு பின் அவன் உங்களை போக விடுவான்.
பக்கத்தை பார்த்து சொல்லுங்க, கையை நீட்டினாதான் விடுவான். Come on, tell your neighbor, outstretched arm. When Satan will see the outstretched arm of God in India, they will let the church go. இந்த வருஷம் கர்த்தருடைய கை வல்லமைய கிறிஸ்தவர்களை அடிச்சுக்கிட்டே இருந்தா அவன் அடி வாங்கிக்கிட்டே இருப்பான்னு மட்டும் நினைக்காதீங்க, குனிஞ்சுக்கிட்டே இருப்பான்னு நினைக்காதீங்க. கர்த்தருடைய கரத்தின் வல்லமைய சீக்கிரமா பார்க்க போறீங்க. இந்த கூக்குரல் மேல எட்டி இருக்குது. ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் எழும்பின எல்லாரும், ஒரு நாள் ஒரு பிசாசை துரத்திக்கிட்டு இருந்தேன். ஒரு சகோதரிக்குள்ள இருக்கிற அசுத்தாவி, அந்த மந்திரவாதி பயங்கரமா பேசிட்டு இருந்தான். ஓ, நான் இதாக்கும், நான் அதாக்கும் எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தான். எனக்கு செம்ம கடுப்பு, யாரா இவன் உட்காந்து பேசினார். கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் சொன்னாரு, என் கரத்தின் வல்லமையை நான் வெளிப்படுத்த போகிறேன்னு சொல்லு. நான் சொன்னேன், இப்போ கர்த்தருடைய கரத்தின் வல்லமையை பார்க்க ரெடியா அப்படின்னா, ஆ ஆ ஆ. அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, மந்திரவாதிகளுக்கு முன்னாடி நான் மோசேயை நிறுத்தினது போல உங்களை நிற்பாட்டி வச்சிருக்கிறேன். மந்திரவாதிகளால, சில மந்திர வித்தைகளால மோசே கையில் இருந்த கோல் செய்ததை எல்லாம் செய்தார்கள். ஆனா யாத்திராகமம் 8ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வரும்போது அவர்கள் புழுதியை மோசே அடித்தார், அது பேனாக மாறினது. The dust became lice. பேனா மாறினது. மந்திரவாதிகள் ட்ரை பண்றாங்க, நடக்கல. எல்லாரும் சொல்லிட்டாங்க, இது தேவனுடைய விரல். This is the finger of God. In India, we are going to see the finger of God. Somebody said hallelujah. யாராவது ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. எவ்வளவு வந்தாலும் சரி, கர்த்தருடைய கரம் பராக்கிரமம் செய்ய போகிறது. ஓங்கிய புயத்தினாலும் நீட்டப்பட்ட வலது கரத்தினாலும் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் அதை தான் சொல்லுகிறது. கர்த்தருடைய கரம் ரட்சிக்க கூடாதபடி குறுகி போகவில்லை, அது நீட்டப்பட்ட கரம்.
கர்த்தருடைய ஆமென்.
உங்க மகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் இந்த மாசம் ரெஸ்டோர் பண்ண போகிறார். உங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்க பிள்ளைகளை நல்ல ஸ்தானத்துல, இந்த கரம் தான் எவரையும் மேன்மைப்படுத்தக்கூடிய கரங்க. 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர்.
ஆஹா,
உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும்.
Somebody said amen. அப்படி நான் விசுவாசிக்கிறேன், யார கர்த்தர் இந்த மாதம் கைப்பிடிக்கிறாரோ அவங்கள பலப்படுத்த போறாரு, அவங்கள மேன்மைப்படுத்த போறார். Somebody said amen. Hallelujah. Because the hand of God is filled with the power of God, and anybody he wants, he can come and exalt them. அந்த கரத்தினால யாரையும் மேன்மைப்படுத்த முடியும். நீங்க யோசிக்கிறீங்க, என் வாழ்க்கையை யார் கனப்படுத்துறது? நான் கடன்ல இருக்கிறேனே, நான் வியாதியில இருக்கிறேனே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, you don't understand the power in my hands. என் கரத்தில் இருக்கிற வல்லமை உனக்கு புரியல. எந்த மனுஷனையும் என்னால உயர்த்த முடியும். ஒரு ஆடு மேய்க்கிறவனை ராஜாவா கர்த்தரால மாத்த முடியுங்க. தற்கொலைக்கு போன என்ன லட்சோப லட்சங்களுக்கு பேச வச்சிருக்கிறார். நான் செத்திருந்தேன்னா இந்நேரத்துக்கு என்னுடைய கல்ற மேல பெரிய மரமே வளர்ந்திருக்கும். ஆனா என்ன கர்த்தர் உயர்த்தி வச்சிருக்கு, நான் ஏமாத்துறோம். I come from a middle class family. எங்க அப்பா பெரிய பாஸ்டர் இல்ல, எங்க அம்மா பெரிய கோடீஸ்வரி இல்ல, ஆர்டினரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி. ஆனா இன்னைக்கு we are running so many services, குளோபலா travel பண்றேன். நான் உட்கார்ந்து யோசிப்பேன், இது எப்படி நடந்துச்சு? I just remember one thing. அவர் எனக்கு ஒரு நாள் சொன்னார், என்னை ஊழியத்துக்கு அழைக்கும் போது சாம் ஜெபதுரனுடைய பேக்கை தூக்கிட்டு அவர் பின்னாடி போகும்போது ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை உயர்த்தும்படி என் பலத்த கரத்துக்குள்ள அடங்கிருன்னு சொன்னார். அன்னைக்கு அந்த கரத்துக்குள்ள இருந்ததுனால இன்னைக்கு ஆண்டவர் என்னை உயர்த்தி வச்சிருக்கிறார். நீங்களும் இன்னைக்கு ஒரு மாதிரி அடங்கி இருக்கிறீங்க, ஒடுங்கி இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு நான் உண்மையை சொல்றேன், என்னைக்குமே நீங்க இப்படியே இருக்க மாட்டீங்க. என்னைக்கும் உங்க தலையெழுத்து இப்படியே இருக்கும்னு யோசிச்சிடாதீங்க. என்னைக்கும் நீங்க கடன் வாங்கிட்டே இருப்பீங்கன்னு யோசிக்காதீங்க. என்னைக்கும் இதே மாதிரி நகை இல்லாம, வீடு இல்லாம, வாசல் இல்லாம, ஒரு நன்மை கிடைக்காம இருப்பேன்னு யோசிச்சிடாதீங்க. தேவனுடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். தேவனுடைய நீதியின் வலதுகரம் உங்களை உயர்த்தும்.
எந்த சென்னையில நான் அவமானப்பட்டு நின்னனோ அதே இடத்துல கர்த்தர் என்ன உயர்த்தினார். எந்த இடத்துல காசு இல்லாம நான் ஒருவேளை பால் பாக்கெட் என் பிள்ளைக்கு வாங்குறது கஷ்டப்பட்டனோ அதே இடத்துல இன்னைக்கு டெய்லி 500 பேருக்கு சாப்பாடு கொடுக்க வச்சிருக்கிறார். இன்னைக்கு நீங்க யோசிக்கிறீங்க, மற்றவங்களுக்கு நான் நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு ஒண்ணுமே இல்லையே. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை என் வலது கரத்தில் ஏந்தி உன்னை உயர் ஸ்தானங்களிலே நான் ஏற்றி வைக்க போறேன். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்க மாட்டீங்க. நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், இந்த மாதத்தோட உங்களுடைய டெட்டை கர்த்தர் கேன்சல் பண்ண போறார். உங்க கடனை கர்த்தர் ரத்து பண்ண போகிறார். மற்றவர்களுக்கு அள்ளி கொடுக்க வைக்க போகிறார். யாராவது ஒரு பெரிய அல்லேலூயா ஹல்லேலூயா சத்தத்தை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்றீங்களா? ஹல்லேலூயா.